ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 13, 2025. சித்திரை போட்டிகள் விலகும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசியினருக்கு எதிர்ப்புகள் குறைந்து போட்டிகள் விலகும். உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் காணலாம். வேலைகள் திருப்திகரமாக முடியும். போட்டி நெருக்கடிகள் குறையும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. உங்களின் திறமைகளை நிரூபிக்க சிறந்த நாள். தொழில் வர்த்தக போட்டிகள் குறையும். வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க வாய்ப்பு. புதிய முதலீடுகளுக்கு இது நல்ல காலம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் வரும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். சொத்து விவகாரங்களில் சில தீர்வுகள் கிடைக்கலாம். கணவன் மனைவி உறவு மென்மையாக இருக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உணவில் கவனம் செலுத்துவது நல்லது. மன அழுத்தம் குறையும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். அபிஷேகம் செய்வது நல்ல பலன் தரும். சுவாதி பொறுப்புகள் மேம்படும். இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசியினருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமை வெளிப்படும் நாள். வேலைச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வளர்ச்சி தரும். பணி தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ளலாம். தொழில் வர்த்தகத்தில் வளர்ச்சி காணலாம். லாபம் திருப்திகரமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். வேலை செய்யும் இடத்தில் அதிக பொறுப்பு கிடைக்க வாய்ப்பு. குடும்பம். குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும். உறவினர்களுக்கு உதவியாக இருப்பீர்கள். குடும்பத்தில் புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். குழந்தைகள் செய்தி தரலாம். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படலாம். நல்ல உறக்கம் அவசியம். போதுமான ஓய்வு எடுங்கள். பரிகாரம்: சனிக்கிழமை வியாழன் வழிபாடு சிறந்த பலன் தரும். எண்ணெய் விளக்கேற்றி வழிபடுங்கள். விசாகம் அனுசரித்துச் செல்லவும். இன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசியினருக்கு அமைதியாக செயல்படுவது நல்லது. பெரிய முடிவுகளை எடுக்கும் முன்பு சரியாக ஆலோசிக்கவும். வேலை. சில வேலைகளில் தாமதம் ஏற்படலாம். மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுங்கள். அலுவலகத்தில் இருந்த சில சிக்கல்கள் நீங்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடும் முயற்சிகள் சாதகமாக அமையும். தொழில். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. பணப்புழக்கத்தில் சிறிய சிக்கல்கள் இருக்கலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகலாம். பொருளாதார நிலை சீராக இருக்கும். குடும்பம். குடும்பத்தில் அமைதியாக நடந்து கொள்ளவும்.
வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவினர்களுடன் நெருக்கமாக இருங்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படலாம். உணவில் கவனம் செலுத்தவும். உடல் ஓய்விற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பரிகாரம். கணபதியை வழிபடுவது சிறந்த பலன் தரும். அன்னதானம் செய்வது நன்மை தரும்.